அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 15 1947 இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்த நாள் என்று சொல்கிறார்கள். ஆஹா, எவ்வளவு மகிழ்ச்சி, எவ்வளவு ஆனந்தம், எவ்வளவு ஆரவாரம், எவ்வளவு அமர்க்களம். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது. எப்படியா ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு வெளியே சென்று விட்டார்களாம். ஆனால் நமக்குத்தான் தெரியும், அவர்கள் ஆங்கிலேயர்கள் அல்லவா, கண்டிப்பாக வெறும் உடம்புதான் சென்றது. ஆனால் அவர்கள் விட்டு போன ஒரு ஆயுதம், அதாவது ஒரு அணுகுண்டுதான் ஆங்கிலம், அதாவது இங்கிலீஷ். சரித்திர நாயகர்களும் சாதனை வீரர்களும் அருந்தமிழ் புலவர்களும் மரம் வென்ற சான்றோர்களும் படைத்திட்ட சாகசங்களும் சாதனைகளும் காவியங்களும் நன்னெறிகளும் அவரவர்களின் மொழிப்பற்றால், எப்படி அவரவர்களின் மொழிப்பற்றால் உருவானது என்று வெறும் பிறப்பாலும் சூழ்நிலையாலும் உருவானவைகள் அல்ல. என்ன இல்லை தமிழில் கேட்கிறார்கள், ஆங்கிலத்தில் தான் எல்லாம் உள்ளதாம். நம் தமிழை வளர்த்த ஒரே முண்டாசு கவிஞன் பாரதி. முரட்டு மீசையுடன் மிரட்டும் விழியால் பல மூடப்பேய்களை முடக்கி வைத்த அந்த முண்டாசு கவிஞன் பாரதியில் இருந்து தொடங்கி இன்று நம் சூப்பர் ஸ்டாருக்கே பாடல் எழுதும் வைரமுத்து வரை தமிழ் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதில் சந்தேகம் இல்லை. எங்கே? சினிமாவில். ஆனால் உண்மையில், அதாவது ரியாலிட்டி என்பீர்களே உங்கள் ஆங்கிலத்தில், அதில் தமிழ் என்ன ஆகிக் கொண்டிருக்கிறது? ஆங்கிலம் ஒரு படி வளர வளர, எப்படி ஆங்கிலம் ஒரு படி வளர வளர தமிழ் தமிழா தமிழ் ஒரு படி இறங்குகிறது. அதுதான் உண்மை. கல்வி எடுத்துக் கொள்ளுங்களேன், கல்விதான் நமக்கு எல்லாம் என்று கூறுகிறீர்கள். கல்வியை எடுத்துக் கொள்ளுங்கள். அன்று திறமையினால் உருவான கல்வி இன்று வெறும் பணத்தினால், வெறும் காசு, காந்தி தாத்தாவினால் கரைகிறது என்று சொல்ல வேண்டும். ஆங்கிலம் வந்தது, கல்வி அழிந்தது. CBSE படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு மதிப்பு, அதே மெட்ரிகுலேஷன் படிக்கும் மாணவர்களுக்கு ஒரு மதிப்பு. ஸ்டேட் போர்டு பள்ளி, பஞ்சாயத்து பள்ளி மாணவர்களை பார்த்து பொறுக்கி பயலே என்று கூறுகிறார்கள். ஏன் இந்த நிலைமை? தமிழுக்கு ஏன் இந்த நிலைமை? ஏனென்றால் அவர்கள் தமிழ் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதாவது ஒரு 10 பேரை எடுத்துக்கொள்கிறேன், 10 பேரை எடுத்துக்கொள்ளுங்கள் மக்களே. வருகிறார்கள், CBSE பையன் வரான், ஆஹா சூப்பர் பா பையன் செம்மையா படிப்பான், செம்ம நாலேஜ் அப்படின்றாங்க. அதே ஒரு ஸ்டேட் போர்டு பையன் வந்தா போறான் போய் பொறி பையன் அப்படின்றாங்க. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு? தமிழ்னா அவ்வளவு அவமானம், தமிழ்னா அவ்வளவு வெக்கப்படுறீங்க. இன்டர்வியூ போறான், இன்ஜினியரிங் படிக்கிறான், இன்டர்வியூ போறான், போயிட்டு I am sorry you are not well fluent in English so we can't appoint யூன்றான். ஆழ்வார்பேட்டையில் ஆபீஸ் வைத்துக் கொண்டு இவ்வாறு பேசும் உனக்கு எப்படி Tamil Nadu டில் இருக்கும் ஆழ்வார்பேட்டையில் ஆபீஸ் வைத்து இப்படி பேசுகிறீர்களே, உங்களுக்கு வெக்கமாக இல்லை? ஏன் தமிழில் படித்தால் எங்களுக்கு அறிவு இல்லையா?
தமிழன் விட்டு சென்ற ஒரே புண்ணியம், தமிழன் விட்டு சென்ற ஒரே மதிப்பு நம் தமிழையா. அது மெல்ல மெல்ல அழிந்து கொண்டு வருகிறது. என்ன இல்லை நம் தமிழில்? அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று என் முண்டாசு கவிஞன் அன்றே அச்சத்தை துடைக்க சொன்னார். அச்சத்தை துடைத்து விட்டோம். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று என் பாரதி சொன்னான். அன்றைய சாதி ஒழிந்தது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று அந்த காலத்தில் கேட்டார்கள். ஆனால் பெண்கள் நம் கண்கள் என்று சொல்லி இன்று பெண்களை PhD வரை இன்று ஒரு சுனிதா வில்லியம்ஸால் நம்மளால் ஆக்க முடிகிறதே, அதுதான் ஐயா தமிழின் சக்தி. தமிழ் எப்படி தெரியுமா? தமிழ் ஒரு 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 அழியா நெருப்பு. எப்படி நெருப்பை நம்ம அழிக்க முடியாதோ, தமிழ் ஒரு காட்டு தீ போல. எப்படி நம் காட்டு தீயை அழிக்க முடியாதோ அதே போலத்தான் தமிழ். ஆனால் இன்று ஆங்கிலேயத்துவம் என்று சொல்லலாம். ஆங்கிலேயர்களின் சதி தலைவிரித்து ஆடுகிறது. கேவலம் ஒரு பீட்சா 240 ரூபாயாம். அது கேட்டால் ஃபேமிலி பேக், குடும்பத்தோடு சாப்பிடலாமா? அதான் மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் ஒரே வார்த்தை மக்களே, மார்க்கெட்டிங். அங்கே தான் தமிழன் வீழ்கிறான். ஒரு ஸ்டார் பக்ஸில் எப்படி ஒரு ஸ்டார் பக்ஸில் 120 ரூபாய் கொடுத்து ஒரு கப்பு தருவானா, அந்த கப்புல உங்க பேர் எழுதிப்பாங்கன்னா, பிளட் குரூப் எழுதிப்பானா, பி பாசிட்டிவ்னு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். 150 ரூபாய் கொடுத்து ஸ்டார் பக்ஸில் காஃபி சாப்பிடும் உங்களுக்கு ஒரு தேநீர் கடையில் காப்பியோ அல்லது தேநீரோ அருந்த முடியவில்லை. ஏனென்றால் கேவலமா. கேட்டேன், தம்பி ஏப்பா சாப்பிட மாட்டேங்கிறேன்னா, பிரஸ்டீஜ் இஷ்யூனா, இல்லைண்ணா நாங்க ஸ்டார் பக்ஸ்ல தான் சாப்பிடுவோம் அப்படின்னு. ஏன் இவ்வாறு நடிக்காதீர்கள்? நம் Tamil Nadu டில் இருக்கிறோம், நம்முடைய தாய்மொழி தமிழ். எங்கே போனாலும் கர்வமாக சொல்லுங்கள் மக்களே. இன்று கூகுளின் CEO எப்படி? இன்று கூகுளின் CEO Sundar Pichai. Sundar Pichai பிரித்து பாருங்களேன், சுந்தர் பிச்சை ஒரு தமிழன். எவ்வளவு பெருமையாக உள்ளது, எவ்வளவு கர்வமாக உள்ளது. 180 மில்லியன் ப்ராஃபிட் செய்யும் கூகுளுக்கு சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் CEO ஒரு தமிழன். எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். அதை கொண்டாடுங்களேன், அதை கொண்டாட மாட்டேங்கிறீர்கள். என்ன ஒரு அவல நிலை தமிழுக்கு. மக்களே, மறுபடியும் சொல்கிறேன், தமிழ் நிஜமாகவே உண்மையிலேயே அழிந்து வருகிறது. அதுதான் உண்மை. தமிழ் நம் அவமானம் அல்ல, தமிழ் நம் அடையாளம் என்று கர்வச் சொல்லுவோம், என்று உரக்கச் சொல்லுவோம். இந்த சுதந்திர தின நாள் நன்னாளில் ஒன்றே ஒன்று கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு குழந்தை என்னிடம் வந்து கேட்டது, அண்ணா குடியரசுனா என்னன்னா, அண்ணா இண்டிபெண்டன்ஸ்னா என்னன்னா, ரிப்பப்ளிக்னா என்னன்னா அப்படின்னு கேட்டுச்சு. என்றைக்கு India வர்சஸ் பாகிஸ்தான் ஃபைனல்ஸ் பாகிஸ்தானில் நடக்கிறதோ அன்னைக்குதான் தங்கச்சி India உண்மையான சுதந்திரம். எனவே மக்களே, தமிழ் மேல் நன்றாக ஆர்வம் கொள்ளுங்கள், தமிழை படியுங்கள், தமிழை பயிலுங்கள், பல்வேறு புத்தகங்களை படியுங்கள் என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.